சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் அம்மாபேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியில் ஜனவரி மாதம் 2.1.2025 மற்றும் 3.1.2025 ஆகிய இரண்டு நாட்கள் காலை 9.30 மணி முதல் 3:30 மணி வரை ஒரு நாள் மாணவியர் அனுபவம் என்ற தனித்துவமான நிகழ்வு நடைபெற உள்ளது. முதல் நாளான இன்று கல்லூரி வாழ்க்கையை அனுபவிக்கும் வாய்ப்பை இழந்த 18 வயது முதல் 60 வயதுடைய பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களின் வாழ்நாள் கனவுகளை நிறைவேற்றும் வகையில் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏவிஎஸ் மற்றும் சக்தி கைலாஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் க. கைலாசம், தாளாளர் கை. செந்தில்குமார், ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சோ. ஜெயந்தி, புல முதன்மையாளர்கள் ஆகியோர் பங்கு பெற்றனர். வகுப்பறையில் கற்றல் அனுபவம், கேன்டீன் உரையாடல், நூலக படிப்பு திறன் அமர்வுகள், கலாச்சார நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டனர். ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரி சமூக தொடர்புகளை வளர்ப்பதிலும் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் எப்போதும் முன்னோடியாக இருந்து வருகிறது. இந்த நிகழ்வு அர்த்தமுள்ள வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் தனித்துவமான வழிகளில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் உதவும் வகையில் கல்லூரியின் அர்ப்பணிப்பை எடுத்து காட்டுகிறது. ஒரு நாள் மாணவர் அனுபவத்தின் வெற்றி கற்றல் கனவுகளை மீண்டும் எழுப்புவதிலும் நேசத்திற்குரிய நினைவுகளை உருவாக்குவதிலும் ஒரு நாள் ஏற்படுத்தக்கூடிய ஆழமான தாக்கத்தை பிரதிபலிக்கிறது. இது போன்ற முயற்சிகளே கல்வியை வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் காலத்தால் அழியாத பொக்கிஷமாகவும் மாற்றுகின்றனர். பலருக்கு இந்த நாள் ஆசை நிறைவேற்றுவதற்கான நாள் மட்டுமல்ல, கற்றல் மற்றும் மகிழ்ச்சிக்கு வயது வரம்பு இல்லை என்ற எண்ணத்தை உண்டாக்கும் வகையில் அமைய உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகமும் பேராசிரியர் மற்றும் மாணவியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கௌரி, சேலம். இங்கே ரெண்டு பொண்ணுங்களும் இங்கே தான் படித்தாங்க. அவங்க அனுப்புறதுக்குள்ள எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நாமளும் போக மாட்டோமா இந்தமாரி, நம்ம வீட்டில் அம்மா வீட்டில் இந்தமாரி அனுப்பலையே, நம்ம படிக்க வைக்கலையான்ட்டு. இப்போ இந்த இது கிடைச்சதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சக்தி கைலாசு ரொம்ப நன்றி.
இங்கே தான் படிக்கிறாங்க சக்தி கைலாஸில். எனக்கு இங்கே காலேஜ் வரணும்னு ரொம்ப விருப்பம். எங்கள் பொண்ணுங்க தான் கம்பல் பண்ணி சரி நீ வாமா அப்படின்னாங்க. எனக்கு இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷம். சக்தி கைலாஸுக்கு நன்றி.
ஆமினாள் பீவி. நான் ஹோம் பேக்கராக இருக்கேன். +2 முடித்த வாட்டி ஃபேமிலி சுச்சுவேஷனால் மேரேஜ் பண்ணிட்டாங்க. காலேஜ் படிக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் கரஸில் போடலாமா என்னென்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். Thank you Sakthi Kailash.
பொண்ணுக்கெல்லாம் காலேஜ் முடிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தைங்களாம் பேரன் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு. எங்கள் குழந்தை இப்போ பொண்ணு இங்கே தான் படிக்குது. எனக்கு காலேஜ் போகணுன்னு ஆசை. அதனால் ஒன் டே என்ஜாய் பண்ணலான்னு.
வந்திருக்கீங்க. காலேஜ் ஸ்கூல் சைடும் போகாதவங்க, காலேஜ் சைடும் போகாதவங்க இன்னைக்கு நல்லா நீங்க என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? ஒரே ஒரு டைம் நான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கூப்பிட்டுமா? Okay, good morning students. Sound பத்தல. Good morning. No, good morning.
1.
Okay.
Mahalakshmi Gopi, age 53.
Gowri Jeganathan, age நான் 50.
Poornima Raja, 42 age.
Kanchana, 39.
39.
Jeevitha, 33.
Yuvarani, 43.
Ah, right.
Senthilmani Sundararaja, 60.
60.
Sita, 21.
21. என் காலேஜ் இன்னும் படிக்கலாமே. ரைட், பார்த்துக்கலாமா?
கண்டிப்பாக படிக்கணும்.
கண்டிப்பாக.
Aarthi Usha, 21.
21, right.
Subhashini, 38.
38.
Thenmozhi, 47.
Chitra, 58. 52.
52, okay. சரி, காலேஜ் வந்து வயசு குறைஞ்சிரும்ல.
Karpagam, 53.
53, right madam.
வந்தாங்க சார். அங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் நின்றுட்டு வந்தாங்க. நாங்கள்லாம் திடீர்னு நல்லா உள்ள என்ட்ரு ஆனதுனால அவங்களாம் ஸ்டாண்டிங்ல வந்தாங்க. அவங்களுக்குலாம் சாரி, thank you. உங்களுக்கு ரொம்ப thanks sir. குரூப்பில் எங்களை ஆட் பண்ணி எல்லாருக்கும் காமா ரொம்ப ரெஸ்பெக்டாக எல்லாரையும் நடத்துனாங்க. அவங்க பவிக்கு ரொம்ப ரொம்ப thanks sir.
Right.
Thank you so much sir.
அந்த ஐடியா அங்கேருந்து அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலி அது வந்து கரஸ்பாண்டோ பிரின்சிபல் ஐடியாவோ இல்லை, அது பவித்ராவோட ஐடியா.
Thank you. எல்லாருக்கும் ஒரு பெரிய gift sir. New year gift இதுதான் எங்களுக்கு எல்லாருக்கும்.
Good.
Thank you sir.
Deepa, 45.
Okay.
Rekha Nandakumar, 42.
ஓ, இன்னும் வந்துட்டு இருக்காங்க ஒரு சிலர். லேட்டாக வரவங்களும் வராங்க. நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் முதல்ல வந்து பர்மிட் பண்ண மாட்டோம், பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ரைட்டா? அப்புறம் பிரின்சிபலை பார்க்கணும். Right, okay. Yes madam.
30.
சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நீங்கள் சொல்லலாம், நீ என்னெல்லாம் பண்ண நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு தாராளமாக உங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் இங்கே என்ஜாய் பண்ணலாம் ஒன்று. ஸோ நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஸோ குழந்தைங்களுக்கு வந்து என்ன இங்கே இருக்குது, என்ன விஷயங்கள் அவங்க வந்து இங்கே லேர்ன் பண்ணிக்கிறாங்க சரிங்களா? அது அவங்களுக்கு இன்னும் என்னெல்லாம் நம்ம கொடுத்தா அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சு அதில் ஏதாச்சும் கேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அந்த விஷயமே நாங்கள் சந்தோஷப்படுவோம். உங்களுக்கான இன்னைக்கு நாள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய உங்களை வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா அவங்க 9 மணிக்கு பஸ் ஏறுற வரைக்கும் உங்களுக்கு நிற்க நேரம் இருக்காது. அந்த 9 மணிக்கு தான் காலையில் காஃபியே நிறைய பேர் குடிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் அதை என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க. உங்களோட நாளை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணுங்களையோ உங்கள் பசங்களையோ உங்கள் வீட்டுக்காரையோ யாரையும் நீங்கள் நினைக்க வேண்டாம், சரிங்களா? இந்த நாள் வந்து எப்படி உங்கள் பொண்ணுங்க வந்து காலேஜில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்களா, அம்மா என்ன கஷ்டப்படுறாங்க, அப்பா என்ன கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க இந்த 3:30 மணி வரைக்கும். அதே மாதிரி நீங்களும் இன்றைக்கி எதுவும் கஷ்டப்பட வேண்டாம், ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு அவுட்டிங் போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும். இங்கே நீங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஸ்டூடெண்ட்டாக உட்காந்திங்கன்னா உங்களோட கஷ்டம் ஒன்றுமே தெரியாது. அதுதான் மெயின். உங்களோட கஷ்டங்களே கூட்டிகிட்டு போயிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அப்படி தானே? BBA students will take care. Okay, BBA students you can come front. Peer mates. அதுக்கப்புறம் எப்படி கிளாஸ் போகிறீங்களோ அப்படி தான் நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் எல்லாரும் பஸ்ஸுக்கு போயிடலாம். ஓகே, ரைட்டுங்க, thank you.